இதா பாப்பாளுக்கு அது வாங்கிக்கோ. இது இது
நிறைய வேலெல்லாம் குத்தி வச்சிருக்காங்க பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து நம்ம கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு போகிற ஒரு வீடியோ தான். கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவில் வந்து உடுமலைப்பேட்டையிலிருந்து தான் போகிறோம். உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டரு. நான் வந்து ஒரு கேரளா பஸ் கேஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் தான் ஏறி இருக்கேன். இந்த பஸ்ஸில் இங்கேருந்து டிக்கெட் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா. ஆனால் இந்த கேரளா டிரான்ஸ்போர்ட்டில் போயிட்டோம்னா எங்கேயும் நிறுத்தாது, சீக்கிரமாகவே போயிடும். ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் அந்த இடத்துக்கு. இது வந்து மூணார் போகிற வழியில் தான், சின்னாறுன்னு சொல்லுவாங்க. சின்னாறு பக்கத்தில் இறங்கி அங்கேருந்து மறுபடியும் கோடந்தூர் நடந்து போகணும். ஒரு காட்டுக்குள்ள வழியாக தான் போகணும். உடுமலையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அங்கே போயிட்டோம்னா ஒரு ரோடு வந்து லெஃப்டில் ஒரு ரோடு போகுது, ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது. ஸ்ட்ரைட்டாக போயிடுச்சுன்னா அது திருமூர்த்தி மலை. லெஃப்டில் போகிறது வந்து மூணார் போகிறதுங்க. நம்ம மூணார் ரோட்டில் தான் டேர்ன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கேரளா பஸ்ஸில் வந்து அந்த ரோட்டில் எங்கெல்லாம் இறங்கணுமோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க. இங்கேயே இடையில இறங்குறதுன்னு இறங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமராவதி போகிறது. இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்டு என்ட்ரி ஆகிட்டனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான். இதுவுமே இதுவுமே சில பெரிய வாகனங்கள்லாம் வந்து ஃபோர் வீலர்ஸ் எல்லாம் வந்து போனால் இவங்க வந்து கேட்பாங்க எங்கே போகிறீங்க அப்படின்னு. நம்ம இதில் லெஃப்ட்டு போயிட்டால் அமராவதி டேம், அமராவதி முதலை பண்ணை. நம்ம மறுபடியும் ஸ்ட்ரைட்டாக தான் போகிறோம். ஸ்ட்ரைட்டாக காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். அதாவது மலைப்பகுதி, ரொம்ப ஒரு அடர்ந்த வனப்பகுதி தான். நாங்கள் இன்றைக்கி வந்த டைம் தான் மழை ஸ்டார்டிங்கு. அதாவது ஒரு பத்து நாள் மழை பெஞ்சிச்சு கேரளாக்குள்ளே. நானும் கேரளா தான். கேரளாவிலேருந்து ஒரு பத்து நாள் மழை. அதுக்கப்புறமா இன்னைக்கு கொஞ்சம் இங்கெல்லாம் வெயில், இங்கே அவ்வளோவா மழையெல்லாம் இல்லை. மலைப்பகுதிக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவெல்லாம் வந்து யானைகள் நடமாடும் இடம் அப்படிங்கிறனால இந்த ஃபாரஸ்ட்காரங்கெல்லாம் இங்கே நிறையா இருக்காங்க. ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலம் கம்மியான ரோடு தான். ஒரு பஸ் மட்டும்தான் கரெக்டாக போகிறதுக்கு அளவாக இருக்கும். மற்றபடி வேறு ஏதாவது வாகனம் வந்துச்சுன்னா கீழே இறங்கி மறுபடியும் சைடு எடுத்து தான் போகணும். டூ வீலர்ஸ் நிறையா வருது. டூ வீலர்ஸில் தனியாக போகிறது வந்து கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்கும். நிறைய பேர் இருந்தாங்கன்னா கூட்டமாக சேர்ந்து போகலாம். ஏன்னா தனியாக போகும்போது அந்த தனிமையை நம்ம உணர்வோம். ஏன்னா காட்டு பகுதியாச்சு, சைட்லேருந்து ஏதாவது வரலாம். யானைகள் வந்து எப்போவுமே மெயின் ரோட்டில் நிற்கும். ஏன்னா யானைகள் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துட்டு யானைகள்லாம் வந்து நிற்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நானே பார்த்துருக்கேன். அப்புறம் பன்றிகள், அப்புறம் சிறுத்தையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சைடில் நிற்கும் ஒவ்வொரு டைமு. அடர்ந்த வனப்பகுதி பார்த்திங்கன்னா கள்ளி செடிகள் நிறையா இருக்குது. கள்ளி செடிகள் தான் நிறையா, மருந்து மருத்துவ குணம் கொண்ட செடிகளும் நிறையா இருக்குது. அரப்புத்தூள் நிறையா இருந்துச்சு. அங்கங்கே மழை தண்ணி தேங்கி நிற்கிது கொஞ்சம் கொஞ்சமாக. நாங்கள் மழை வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மழை வரல. நல்லாவே இருந்துச்சு கிளைமேட்டு. இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது வந்து அமராவதி ஆறு. இது மழைக்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதலைகள் வந்து மேலேயே இருக்கும். இப்போவுமே முதலை இருக்கும், ஏதாவது உள்ள செடிகளுக்குள்ளே இருக்கும். ஆனால் மழை டைமில் பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே மிதந்து வரும் முதலைகள் எல்லாம். அதாவது முதலையாறு அப்படின்னு தான் இந்த இடத்துக்கே பேர்.
வாகனங்கள் வந்துட்டே இருக்குது. இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம். இதுதான் மலை மேலே ஏறுற ஃபர்ஸ்ட் பெண்டு. ரொம்ப குறுகலான ஒரு பெண்டு தான் இந்த பெண்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெண்டு. ரெண்டாவது பெண்டுமே அதை விடவுமே ரொம்ப சிரமமான ஒரு பெண்டு. ஏன்னா ரொம்பவுமே குறுகலான பெண்டு. நம்ம இறங்குற இடம் வந்துருச்சுங்க, சின்னாறு. இங்கே தான் நம்ம இறங்க போகிறோம். உள்ளே இறங்கி தான் கோடந்தூர் போக போகிறோம். எல்லோரும் இறங்கிட்டோம். இங்கிருந்து தான் கோடந்தூருக்கு வந்து நம்ம போகிறது. போகிறதுனா நம்ம வந்து டூ வீலரில் போக முடியாது, கார்லேயும் போக முடியாது. காரு, டூ வீலர் எதில் வந்தாலுமே நம்ம இங்கே தான் பார்க்கிங் பண்ணிக்கணும். அது பார்க்கிங் சார்ஜ் தனியாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம அவங்களுடைய டெம்போ இருக்குது. அந்த டெம்போவில் தான் நம்ம வந்து கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவிலுக்கு போகிறோம். ஏன்னா யார் வந்துட்டாலுமே சில விஐபிஸ் வந்தால் மட்டும் வந்து உள்ள கார் அலோவ் பண்ணுறாங்க. இல்லாமல் ப்ரைவேட் யார் வந்தாலுமே வந்து விடுறதில்ல. ஒரு பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸும் வந்து போகிறதுக்கு கிளம்பி ரெடியாக நிற்கிது. நம்ம இங்கே தான் டிக்கெட் கவுண்டரு, டிக்கெட் வாங்குறதுக்கு போயிட்டுருக்கோம். நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து ஆனால் இப்படி தான் போகணும். ஏன்னா டூ வீலர் அலௌடு இல்லை.
பிக்கப் வேனு நிறையா பேர் ஏறி இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் அதில் தான் ஏறி போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது ரூபா போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு.
இது இப்போ வந்து இந்த பிக்கப்பில் தான் போயிட்டு இருக்கோம். நிறைய பேர் இருக்காங்க. என் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள இதுக்குள்ள போகிறேன் நான். பின்னால் இது பண்ண ஒரு காட்டுக்குள்ளே தான் போயிட்டு இருக்குங்க. மண் தடம் தான், அங்கங்கே சின்ன சின்ன ரோடு இருக்குது. பிக்கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. வீடியோஸ்லாம் பார்த்தேன், எல்லாருமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தா அப்படி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி தெரியல, ரொம்ப ஸ்லோவாக தான் போகிறாங்க, போயிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூரா பிக்கப் தான் அலௌடு. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால நிறைய கூட்டம் இருக்குது. நிறைய பேர் வந்தாங்க. நாங்கள் வர்ற வழியில் கூட நிறைய பேர் இருந்தாங்க. டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாம் வர்றாங்க. நிறைய மரங்களுக்கு சின்ன சின்ன காய்கள் எல்லாம் இருக்கு. என்ன காய் அப்படின்னு தெரியல. இங்க பாருங்க, அந்த காய் நிறைய இருக்கு. இதான் கலாக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதான் இல்லம்மா, கலாக்காய் இல்லை, மாசிக்காயா? மாசிக்காய் அப்படின்னு சொல்றாங்க. கடுக்காய் மாசிக்காய் எல்லாம் இந்த மலையில தானே வரும். மெட்டல் ரோடு தான், மெட்டல் அப்புறம் மண் இதெல்லாம் கலந்த மாதிரி ஒரு ரோடு. ரோடு வந்து நீட்டாக தான் இருக்கு. இன்னைக்கு மழையெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு ரோடு. திரும்ப வரும்போது இந்த பிக்கப்ல தான் வரணுமா? எதுல வேண்டாலும் வந்துக்கலாம் இல்லைங்களா? எதுல வேணாலும். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே எடுத்திருந்தோம். டிக்கெட்டு நாற்பது ரூபா அப்படின்னு. ஆனால் அந்த நாற்பது ரூபாயில ரிட்டன் டிக்கெட் எந்த வண்டியில் வேணாலும் ஏறிக்கலாம் அந்த பிக்கப்பில். பிடிச்சி நில்லு நல்லா.
ஏறும்போது சைடுல நின்று
அந்த கோவில் மேலே வந்துட்டோம்.
இப்போ வந்து நம்ம கோடத்தூர் வந்துட்டோம். கோடத்தூர் கோவில் இங்கே தான் இருக்குது. இதான் கோடந்தூர் கட்டளை மாரியம்மன் கோவில் அப்படிங்கிறது. இதுதான். நிறைய வேலெல்லாம் குத்தி வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு ஆறு இருக்குது, ஆற்றுக்கு போயிட்டுருக்கோம்.
இப்போ நம்ம ஆற்றுக்கு போயிட்டுருக்கோம். ஆற்றுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது.
கடைகள் எல்லாம் நிறையா இருக்குது.
எல்லாமே இந்த மலைகள்லேருந்து கிடைக்கிற காய்கள், பழங்கள் எல்லாம் வந்து விற்க வச்சுருக்காங்க.
பலாப்பழம் வச்சுருக்காங்க.
இதெல்லாமே இங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் தான் இதெல்லாம் விற்றுட்ருக்காங்க. கடைகள் நிறையா இருக்குது. எல்லாமே வந்து காய்கறிகள், பழங்கள் அப்படின்னு எல்லாமே வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஆர்கானிக்கானது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. எல்லாம் மலையிலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்தது அப்படின்னு நிறையா இருக்குங்க கடைகள்.
ஓ, அது கடைசி வரைக்கும் இருக்குதா இருக்குது.
குளிக்கிறதா தம்பி ஆத்துல?
இப்போ மலையிலிருந்து அருவி வந்துட்டுருக்கு பாருங்க. சத்தம் உங்களுக்கு நல்லாவே கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இருக்கிறதாமா நெல்லிக்காய் மட்டும் வாங்கணும்.
நெல்லிக்காய் வேணுமாடா?
ம்,
எந்த கூறு?
வழி விட்டு நில்லாம்.
அது இருபது தானுங்கம்மா.
எல்லாமே இருபதாமா?
சரி சரி, அதுக்கு சொல்லல. எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கோங்க.
கை
அதுதான் கிளாப்பழம், கிளாக்காயிலே பழம் இருக்கிறத பா கொஞ்சமா ரெண்டு சே ரெண்டு சேர்ந்து கொடுக்குறீங்களா?
அது திங்க போறியா? புளி பிடிக்கும்.
அது பாதி இது பாதி. அப்படி வராதுங்கம்மா. இல்ல, அது அது அவ்வளவுமா இருபது ரூபாய்க்கு.
அது என்ன பண்ணுறது அந்த பழத்தை?
பழம் சாப்பிட்றது இப்படி சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்க.
அப்படியே சாப்பிட்றதா?
ஒன்று கொடுத்து சாப்பிட்டு
இல்லை வேண்டாம்.
அது செர்ரின்னு கடையில எல்லாம் விற்பாங்க இல்ல, சர்க்கரையில ஜீராவில போட்டு.
ஆ ஆ ஓ, அதுதானே. ஆ ஆ
அதான்
பாதி பாதி தர மாட்டீங்களா?
ஓ ஓ
அதுதான்.
வேணா இதுல வேணா பகுதி தாருங்க, இந்த வராது.
வீட்டுல நிறைய இருக்கிறது.
சரி கொடுங்க, அதுல பாதி.
அப்ப இந்த ஐம்பது ரூபா.
இந்த
இந்த
இல்லை, இங்க பாருங்க எவ்வளவு
ம்.
செர்ரிக்காய்.
நார்த்தங்காய்மா, அதுல தோட்டம் மேல வச்சிருக்கிறாங்க. உங்ககிட்ட போய் நாங்க விலை கொடுத்து தான் வாங்கிட்டு வரோம்.
ஓ, மேல தோட்டம் இருக்கா?
இதெல்லாம் தான் நாங்களே போய் காட்டுக்குள்ள பறிக்குவோம்.
ஓ,
இதெல்லாம் போய் தோட்டத்துல தானுங்க வாங்கிட்டு வரோம்.
நெல்லிக்காய் எல்லாமே தோட்டத்துல.
நெல்லிக்காயெல்லாம் இங்கதாங்க பறிக்கணுங்க.
இவங்க பறிக்கிறது
இதெல்லாம் தோட்டம் வச்சிருக்கிறோங்க, அவங்க கிட்ட பறிச்சுக்குவோம்.
கிளாக்காய் நெல்லிக்காய் எல்லாம் இவங்க பறிக்கிறது.
ஓ, காட்டுக்குள்ளே இவ்வளவு நல்லா நெல்லிக்காய் இருக்குது.
ஆஹ் அப்புறம் என்ன
காட்டுக்குள்ளேயே மலையில ரொம்ப தூரம் போகணுங்க.
போகணும்.
உள்ள போகணும்.
உங்கள் வீடெல்லாம் எங்கே இருக்குது?
உங்க வீடெல்லாம் மேலே போகணுங்க.
மேலே போகணுமா?
அங்கதானே பள்ளிக்கூடத்துக்கிட்ட தான்.
எத்தனை மணி வரைக்கும் இப்போ இங்கே இருப்பீங்க?
நாங்கள் கூட்டம் போக வரையும் இருப்போம்.